ஹலோ மக்களே, உங்கள் anime வரியான Dark YTங்கிற என்னோட சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி dungeon ரிசர்ட்ங்கிற மங்கோட சாப்டர் 51 to 55 இது உங்களுக்காக. எடுத்தோன்னே நம்ம ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கிற பவர் யூஸ் பண்ணதுனால மயக்கமாயிட்டு இப்போ தான் நெஞ்சுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் வந்து நீங்கள் ஏதாச்சும் நான் ஆயிட்டோன்னு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அழுதுகிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கேருந்து எல்லோரும் எங்கே, அந்த ஸ்கெல்டனை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான், அதை பற்றி கவலைப்பட வேணாம், நம்ம ஹீரோ இருக்கிற எல்லாத்தையுமே டிஃபீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அவனும் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம கிராமத்து மக்கள் எல்லாமே நம்ம ஹீரோவை கொண்டாடிக்கிட்டு கிடக்குறாங்க. எழுந்துக்கிட்டு உன்னை எதுக்கு இப்படி எல்லோரும் பாராட்டிக்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஹீரோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கே பேர் ராஜா மாதிரி ஜாலியாக உட்காந்துட்டு யானை மேலே உட்காந்து வந்துக்கிட்டு கிடக்குறான். அப்போ தான் மேலே அந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரியவனும் வரான். இங்கே என்ன தான் நடக்குது, இதே ரொம்ப பெரிய ஹைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ தான் அவனும் சொல்ல ஆரம்பிக்கிறான், நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு இருக்கிற கோலமுக்கு எல்லாத்துக்குமே அவன் தான் தலைவனே, அது மட்டும் கிடையாது அவன் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கான், அங்கே இருக்க 4-5 கோலத்தை அவன் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோனின்னு கேட்டோன்னு, ஓ அது எல்லாமே கோலமா, இப்போ தான் எனக்கு அது புரிய வருது அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து நம்ம பெரியவனு நீ மயங்கிட்ட உன் பவர் யூஸ் பண்ணியிருக்கா, அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்போ தான் காமிக்கிறாங்க எப்படி அவன் எலும்பு கூட கிரியேட் பண்ணான்னு. மற்ற ரெண்டு பேரும் எலும்பு கூட அடிச்சுட்டு மக்களை உள்ள மாதிரி நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா இருக்கிற தன்னோட பவர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கிராமத்தை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாழை உருவாக்குறான். இந்த மாதிரி எலும்பு கூட உள்ளே வராத அளவுக்கு. இதெல்லாம் நம்ம நேரடியாக மக்கள் முன்னாடி தான் செய்கிறான் நம்ம ஹீரோ. இதெல்லாம் பார்த்தோன்னே மக்கள் எல்லாமே ரொம்ப பெருசாகிறாங்க, இவனுக்கு இன்னும் இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு. இன்னும் முடியல, இன்னும் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், கேட்டை உருவாக்கி வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து யார் வருவா, வழக்கம் மாதிரி தான் நம்ம கொரில்லா மனுஷனும் குதிரை மனுஷனும் அங்கேருந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான், வந்தோடனே சரி டேரெக்டாக பாஞ்சு நம்ம இருக்கிற எல்லா எலும்புகளையும் துவம்சம் பண்ணிருச்சு. இதை கேட்டோன்னே ஹீரோனிக்கு ரொம்ப பெருசாக்கு. அன்றைக்கி அவன் என்னைய பவர் யூஸ் பண்ணிவிட்டு செய், நான் சொன்னதை செய், கண்டிப்பாக வின் பண்ணலான்னு சொன்னது அவனுடைய கான்ஃபிடென்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. அங்கேருந்து ஊர் மக்களுக்கு பார்க்க இருக்காங்க. தலைவர் இருந்துக்கிட்டு பரவாயில்ல அவன் தான் வின் பண்ணியிருக்கானே, எப்படி சர்வே ஆனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷப்படுறாரு. அடுத்த நாள் காலையில் விடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே கிராமத்தை சுற்றி நடந்து போயிட்டு இருக்கான் பாருங்க வாக்கியம் மாதிரி. அங்கே இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டியாப்பா தூங்கினியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முயல் வந்துக்கிட்டு கண்டிப்பாக நீ தான் காரணம் இதுக்கு அட்டதுக்கெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களை என்ன நடக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது தலையிலேயே கொட்டி வச்சுட்டு கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதான் ட்ராகன் சொல்ல ஆரம்பிக்குது, நீ ஸ்கெலிட்டனை கொண்ட பற்றியா, இங்கே இன்னும் நிறைய ஆயுதம் கிடந்திருக்கும், அது எல்லாத்தையும் இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணு, இந்த ஆயுதத்துக்குள்ளே ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதெல்லாம் முடியும்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ டேரெக்டாக ஊர் தலைவரை பார்க்க போயிருக்காரு. அப்புறம் தலைவர் இருந்துக்கிட்டு வாங்க மாஸ்டர் இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது நான் மாஸ்டரா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது அப்போ தான் ஊர் தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நீ ஊர் கிராமத்தையே காப்பாற்றிருக்க, அது மாதிரி நீ உருவாக்கின பற்றியா சவறு, அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஊர் கிராமத்தை சுற்றி எக்கச்சக்கமான எலும்பு கூட இருக்குது, அதை சுற்றி ஒரு சவறு இருந்தாலும் நானும் கிராமத்து ஃபுட்டுக்காண்டி வெளியே போய் தானே ஆகணும். அங்கே இருக்க மக்கள் வெளியே போகும்போது எலும்பு கூட வந்து அட்டாக் பண்ணுறாங்க, இதை சரி பண்ண ஒன்றால தான் முடியும்னு சொல்லும்போது முயலும் கோவப்பட ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே ஹீரோ கடுப்பாகிறான். உன்னை யார் இன்வெஸ்ட்லேருந்து வெளியே வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அப்போ அந்த முயலை பார்த்தோன்னே ஊர் தலைவருக்கு ரொம்ப பெரிய கோவம் வருது, ஐ மீன் பயப்பட ஆரம்பிக்கிறாரு.
அப்போ தான் நினச்சி பார்க்குற ஸ்டார்டிங் வந்தோடனே இங்கே இந்த முயல் தான் இருக்கலே ரொம்ப பவர்ஃபுல்லு. அப்படி இருக்கும்போது அந்த முயலையும் இவங்க அடிக்கிறான்னா ஒன்று இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்களோ, இல்லை இல்லை நம்ம ஹீரோ தான் மாஸ்டர் மாதிரி தெரியுறான் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துன்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாரு. நம்ம ஹீரோ என்ன எப்படி நான் உதவி செய்யணும் அப்படி கேட்கும்போது அப்போ தான் அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது, இங்கே இருக்க டஞ்சன்லேருந்து இதுக்கு வரைக்கும் நீங்கள் ஒரு பாலத்தை உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அது மேலே நாங்கள் எல்லாத்தையும் போயிட்டு எங்களுக்கு தேவையான உணவுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓ இந்த மாதிரி ஈஸியாக செலவழிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு முயல் சொல்ல வருது. இவன் வேறு கம்பெனியாக இருக்க மாட்டேனே, சரி சரி இதுவும் நல்லது தான், எனக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு ஓகே ஓகே இதுக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே வெளியே போயிருக்கணும், ஊர் மக்கள் எல்லாத்தையும் நீங்கள் கூப்பிட்டு வாங்க, நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்ல செய்கிறேன், எங்களுக்கு தேவையானது அந்த பாலத்தை நீங்கள் கட்டி தரீங்க, அப்படி இருக்கும் சிலையாமல் இருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருக்க முயலை பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் சாக்காவாங்க பார்த்தீங்கன்னா யாருமே சாக்கா கிடையாது, கண்டிப்பாக அது ஹீரோடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இதை பார்த்தோன்னா ஹீரோக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது, ஓகே என்ன டக்குன்னு ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு. அப்போ தான் ஒரே யோசிக்குவார், நேற்றுக்கு நீங்கள் பண்ண வேலைக்கு கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க எல்லோரும் டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தினா கேட்டோன்னே ஹீரோக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ தான் ஊர் தலைவர் கிராமத்து மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வெளியே வந்து நிறைய எலும்பு கூட கிடக்குது பார்த்தீங்களா ஆயுதங்களாம், அது எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அங்கேருந்து வெளியே போய் பாலங்கட்டெலாம் பார்க்கும்போது வெறும் சாயில் பர்பிள் கலர் சாயில் கிடக்குது. அது என்ன சாயில்னு கேட்டிங்கன்னா பாய்சன் சாயில், சரிங்களா. அந்த இடத்துல சரி ஒரு கல்லை போட்டு பார்க்குறாங்க பாலம் கட்ட முடியுமான்னு. நம்ம ஹீரோ பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்குது, சுற்ற ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னே சரி இது வேலைக்காகாது போல இருக்குது, வேறு ஏதாச்சும் ஒன்று தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அது நினச்சது மாதிரி கிடையாது. இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கல் பாறாங்கல் வச்சு சிலையாட்டம் பண்ணுறது, சரிங்களா மக்களே. அது மேலே வந்து ரெண்டு வீடு கட்டுற மாதிரியே பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ. எப்படியே கட்டிட்டு இந்த மாதிரி பாலம் கட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. பாலம் வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலாட்டம் வந்து நம்ம ஹீரோ அடிக்க பார்க்குது பாருங்க. ஜஸ்ட் மிஸ்டில் நம்ம ஹீரோ அலையிறான். அந்த தவிர முயலையும் அடிக்க வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஹீரோ காப்பாற்றிடுறான் முயலை காது தூக்கிட்டு. அவன் முயலும் பார்க்குது, என்னடா நான் எப்படி இருந்தால் எப்படி மாட்டிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதை என்ன தண்டு பவர் வச்சுட்டு அதையும் தடுத்துக்கிட்டு அப்புறம் இருந்தால் பெரியவர் நல்லா பார்க்குறாரு. இந்த பார்க்கும்போது இதை பீன்ஸ் மாதிரியே இருக்கப்பா, கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பெரியவர்னு சொல்கிறாரு. அது ஊர் தலைவர். நம்ம ஹீரோ உடனே எடுத்து பியூரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதை லைட்டாக தின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான்னா நம்ம ஹீரோ அதை சாப்பிட்டு பார்க்குறான் பாருங்க. ஆமாம் தலைவரே, நீங்கள் சொன்ன மாதிரியே இது வந்து பீன்ஸ் தான் அப்படின்னு சொன்னோன்னே முயல் காதை பிடிச்சிட்டு இதை கொண்டு போய் நிறைய எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, அதானே பார்த்தேன் என்னை வேலைக்கு அனுப்பலாட்டி உனக்கு தூக்கம் வராது அப்படின்னு முயல் நினைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கட்டின பாலத்தை தான் காமிக்கிறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் சைஸுக்கு எல்லாம் பாய்சனு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வராங்க. வழக்கம் போல ஒரு அமேசியான விஷயத்தை நீ பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்கிற இங்கே இருக்க எல்லா செடியும் நம்ம பிடிச்சி ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அதே மாதிரி பிடிக்க வச்சிடறான். இதெல்லாம் பார்த்து ஒரு தலைவரே நீங்கள் ரொம்ப அமேசிங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவரே சொல்கிறாருப்பில். இந்த சைடு நம்ம ஹீரோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே கட்டின படிக்கட்டு வழியாகவே நடந்து வந்துட்டு இருக்காரு. கட்டின பாலம், சரிங்களா மக்களே. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மின்னல் வேகத்தில் வராங்க பாருங்க. சின்வு நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறான் பாருங்க. இல்லை உன்னை தான் பார்க்க வந்தேன், இந்த மாதிரி ஊர் மக்கள் எல்லாருமே நீ கேட்ட மாதிரி ஆயுதத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோக்கும் ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன செய்கிறான்னா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கலெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா சண்டை போட்டது, அந்த இடத்துக்கு தான் பார்க்குறாங்க. அந்த இடமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நார ஆரம்பிக்குது. என்னென்ன நாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுதத்தை. அப்போ தான் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரொம்பவும் நாறுதுப்பா, டக்குன்னு வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ வந்து அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறான். இது எப்படி பார்த்தாலும் அந்த எலும்பு கூட பாய்சன் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்தது தானே, அதான் நாறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துருக்காங்க. அங்கே இருக்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஹீரோ என்ன கேட்குறான்னா, எனக்கு ஒரு நீங்கள் ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்போ தான் பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி நான் வந்து பிரிட்ஜு கட்டுறதுக்கும் செவல் கட்டுறதுக்கும் சுவர் சுற்றி அதனால என்கிட்ட மொத்த பவரும் இந்த வச்சு இப்போ எனக்கு நிறைய ஆயுதம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது அங்கே இருக்க ஒரு பொண்ணு கத்தியை கொடுத்துட்டு, இந்தப்பா நீ எங்கள் உயிரை காப்பாற்றிருக்க, உங்களுக்காண்டி இதை கூட செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பொண்ணு சொல்லும்போது சுற்றி இருக்க எல்லாரும் இந்தாங்க எங்கள் ஆயுதத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆயுதத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பவர்ஃபுல்லான ஆயுதம். இத்தனை பார்த்து அப்புறம் தான் அந்த நாளே எல்லாரும் உட்காந்து கூட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னன்னா நீங்கள்லாம் போய் கன்டினியூ பண்ணுங்க, போய் வந்து எப்படியாச்சும் ஸ்டேஜ் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இங்கே ஒரு வேலை இருக்குது, என் கூட தான் இந்த ரேபிட் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல அப்படின்னு நம்ம ஹீரோனி கேட்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோன்னு சொல்ல ஆரம்பிக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ் போகிற எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், அப்போ தான் நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லும்போது நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் சோகமாயி, நீ எங்கள் கூட இருந்து கம்ப்ளீட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க பாருங்க. ஏன்னா உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்னால் எப்படி தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு, நீங்கள் என்னை பற்றி கவலைப்படுறீங்கன்னு தெரியுது, ஆனால் கவலைப்படாதீங்க, நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவன், இதுக்கு தான் இந்த முயலை தான் டெஸ்ட் பண்ண போகிறேன், கண்ணு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோனையும் புரிஞ்சுக்கிறாங்க. நீ சொன்னீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாங்க, சரி வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி மற்ற பெரியவன் சிறியவன் எல்லாரும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் முயலும் கேட்குது, இப்போ தானே நீ ஜாயின் பண்ண, அதுக்குள்ளே ஏன் பிரிய ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கேட்கும்போது, கவலைப்படாத எனக்கும் ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வா வந்து பாரு, இதை பார்த்தோன்னே இந்த கர்ஸான கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் கேட்குது. அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பட்டாணி அவிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அவிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ தானே ஹீரோ சொன்னான், இது என்ன ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணால் வேறு லெவல் டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே முயலுக்கா வழக்கம் போல தான் டேஸ்டியாக இருக்குமா, நீ என்ன சொல்கிறேன்னு தெரியல, என்ன இருந்தாலும் என் நாக்கில் ஊறுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ நம்ம குறையில பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுற குறையிலாம் மாவாட்ட விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியனோட சக்தி கொண்டு இருக்கும். அது கீழே இருக்க பார்த்தீங்கன்னா அந்த இப்போ அரைச்சிட்டு இருந்தாங்களே அதான். இதை பார்த்த முயல நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ உங்களுக்குன்னா டேஸ்ட்டை பற்றி அருமை தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கொஞ்சம் கோவப்படுறான். அது மட்டும் கிடையாது, இருக்கிற அந்த பர்பிள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக ஓட்ட போடுவான் பாருங்க, ஆனால் கம்பியே உடஞ்சி போயிருமா. இதை பார்த்து முயல் நீ என்ன பண்ண போகிற, கல்லை வச்சு அதை நசுக்கலாம் முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம முயல் சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா தோணி இருக்கும் போல இருக்குது. கரெக்டாக சொன்ன முயலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறோன்னா முயலை கழுத்தை பிடிச்சி, நீ கரெக்டாக ஒன்று வேறு ஐடியா கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சந்தோஷம் பண்ண இருக்கும். உனக்கு என்னமோ பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு கேட்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னு அந்த மேலே மேலே காயப்பட்டிருக்கான் பார்த்தீங்களா, அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் கலர் வச்சு வச்சிருக்கான். இப்படியே ஒரு வாரம் போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா மழையும் நல்லா வேகமாக பெய்ய ஆரம்பிக்குது. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவும் வரான். வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் தான் வந்து அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்கும்போது அப்புறம் தான் அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஃபஸ்ட்டாக நீங்கள் கட்டி எடுத்த கல்லெல்லாம் ஓகே தான், ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இப்படியே பெஞ்சிட்டு இருந்தால் வீக்காக போயிருமே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அந்த நம்ம கட்டினா பார்த்தீங்களா சுற்றி சவறு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியாக அவன் பிடிச்சிட்டு வந்தான் பார்த்தீங்களா அந்த பட்டாணி செடி, அது எல்லாத்தையும் நட்ட வச்சுட்டு இப்போ ட்ராப்பாக நம்ம ஹீரோ வந்து பவர் செட் பண்ணுறான். இப்படி செட் பண்ணிட்டா அந்த செடிக்கு எல்லாத்துக்கும் உயிர் வந்துடும். சொன்ன மாதிரி அது நம்ம ஹீரோடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். இதை நம்ம ஹீரோ வச்சுட்டு என்ன செய்யறான்னா அது எல்லாத்தையுமே ட்ராப்பு செட் பண்ணிட்டான் பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இருக்க எலும்பு கூட எல்லாத்தையும் அதுவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் பார்த்த மாஸ்டர், அதாவது ஊர் தலைவர் வந்துட்டு, மாஸ்டர் நீங்கள் ரொம்ப அமேசிங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க பாருங்க. அக்கா ருசியான சாப்பாடு நிறைய காத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ சந்தோஷம் வரான். இதோட பார்த்தீங்கன்னா சாப்டர் முடியாது. சரிங்களா மக்களே? மக்களே என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக லைக் பட்டன் தட்டி விடுங்க மக்களே. அப்போ தான் என்னோட வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். டாட்டா பாய் பாய். நெக்ஸ்ட் சாப்டர் சந்திக்கிறேன்.